கருடன் படத்துல அடக்க ஒடுக்கமா நடிச்ச ரேவதி சர்மாவா இது? கிறுகிறுத்து கிடக்கிற ரசிகர்கள். சினிமாவுல நடிகைகள் அறிமுகம் ஆகிறது அப்படிங்கறது தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கு. ஏன் அப்படின்னா சினிமாவுல அறிமுகமாகக்கூடிய நடிகைகள் பெரும்பாலும் மாடலிங் துறையை சேர்ந்தவங்களா தான் இருக்காங்க. எக்கச்சக்கமான பொண்ணுங்க அங்க சினிமாவுல வாய்ப்பு தேடி வரதால தொடர்ந்து புது புது நடிகைகளும் வந்த வண்ணம் இருக்காங்க. இதனால ஏற்கனவே சினிமாவுல இருக்கக்கூடிய நடிகைகளுக்கு மார்க்கெட் எப்ப வேணாலும் போகலாம் அப்படிங்கிற நிலை இருக்கு. ஏன் அப்படின்னா சினிமாவை பொறுத்த வரைக்கும் நடிகர்களுக்கு இருக்கிறது மாதிரி பெரிய ரசிகர் பட்டாளம் எல்லாம் நடிகைகளுக்கு இருக்கிறது கிடையாது. அதனால தொடர்ந்து அவங்க சினிமாவுல இருக்கிறதுக்கு கஷ்டப்பட வேண்டியிருக்கு. இந்த நிலையில திடீர்னு சினிமாவுல தோன்றி மக்கள் மத்தியில அதிக வரவேற்பு பெறக்கூடிய நடிகைகளும் இருக்காங்க. உதாரணத்துக்கு சமீபத்துல வெளியான பிரேமலு படத்துல நடிச்சிருந்த மமிதா பைஜு அந்த ஒரு படத்தின் மூலமாவே தென்னிந்திய சினிமா முழுக்கவும் பிரபலமாயிட்டாங்க. அதே மாதிரி தற்சமயம் மக்கள் மத்தியில பிரபலமாயிட்டு வரக்கூடிய ஒரு நடிகையா ரேவதி சர்மா இருந்துட்டு வராங்க. ரேவதி சர்மா பல வருஷங்களாவே தமிழ் சினிமாவுல கதாநாயகி ஆகணும் அப்படின்னு போராடிட்டு இருக்காங்க. இந்த நிலையில ஆகஸ்ட் 16 1947 அப்படிங்கிற படத்துல இவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சது. இந்த படத்தை SN Ponkumar இயக்கியிருந்தாரு. இதுல முக்கியமான கதாபாத்திரத்துல ரேவதி சர்மா நடிச்சிருந்தாங்க. இதுல கதாநாயகனா கௌதம் கார்த்திக் நடிச்சிருந்தாரு. இந்த படம் வெகுவா வரவேற்பு பெற்ற படமா இருந்தாலும் கூட இதுல ரேவதி சர்மாவுக்கு பெருசா வரவேற்பு கிடைக்கல. இதனால அப்போ தனித்துவமா இவங்க மக்கள் மத்தியில தெரியல. அதனால அதுக்கப்புறமா மறுபடியும் ஒரு நல்ல படத்துக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க ரேவதி சர்மா. இந்த நிலையில சூரி கதாநாயகனா நடிக்கக்கூடிய கருடன் படத்துல நடிக்கிறதுக்கான வாய்ப்பை இவங்க வாங்கினாங்க. இந்த நிலையில கருடன் படம் சில நாட்களுக்கு முன்னாடி வெளியான நிலையில ரேவதி சர்மா கொஞ்சம் கவனிக்கப்படக்கூடிய நடிகையா மாறியிருக்காங்க. இந்த ஒரு படத்தின் மூலமாவே அவங்களுக்கு நிறைய திரைப்படத்துக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய நடிகையா அவங்க இருந்துட்டு வரதால தொடர்ந்து தன்னோட இன்ஸ்டா பக்கத்துல ரசிகர்களை கவரக்கூடிய வகையில புகைப்படங்களை வெளியிட்டிருக்காங்க ரேவதி சர்மா. இந்த சமயம் இந்த புகைப்படங்களுக்கு அதிகமான வரவேற்புகள் கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. தொடர்ந்து ரேவதி சர்மா தமிழ் சினிமாவில வரவேற்பு பெறக்கூடிய நடிகையா மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதாவும் சொல்லப்படுது. சின்னத்திரை தொலைக்காட்சிகள்ல ரொம்ப காலங்களாவே பிரபலமான நடிகையா இருந்துட்டு வரவங்க தான் நடிகை சுஜிதா. தமிழ், தெலுங்கு, மலையாளம் இந்த மாதிரியான மொழிகள்ல நாடகங்கள்ல நடிச்சிருக்காங்க. அதே மாதிரி தமிழ், தெலுங்கு, கன்னடம் அப்புறம் மலையாளம் இந்த மாதிரியான மொழிகள்ல படங்கள்லயும் நடிச்சிருக்காங்க. 1983வது வருஷம் சென்னையில பிறந்த நடிகை சுஜிதா சின்ன வயசுல இருந்தே திரைத்துறையின் மீது ஆர்வம் கொண்டவங்களா இருக்காங்க. அதுக்கப்புறமா அப்பத்துல இருந்தே கதாநாயகி ஆகணும் அப்படிங்கறது அவங்களோட ஆசையா இருந்திருக்கு. ஆனா கதாநாயகியாக தொடர்ந்து வாய்ப்பு கிடைக்காததுனால டிவி சீரியல்ல நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா டிவி நிறுவனங்கள் அவங்களுக்கு தொடர்ந்து வாய்ப்புகளை வழங்கிட்டு வந்துச்சு. பொதிகை டிவி சேனல்ல நாடகம் தொடங்கின காலத்துல இருந்தே சுஜிதாவும் நடிச்சிட்டு இருக்காங்க. சொல்லப்போனா தமிழ்ல நாடகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உருவான காலகட்டத்தில இருந்து இப்ப வரைக்கும் அதுல தொடர்ந்து நடிச்சிட்டு வரக்கூடிய சீரியல் நடிகையா சுஜிதா இருந்துட்டு வராங்க. 1998வது வருஷம் ஒரு பெண்ணின் கதை அப்படிங்கிற சீரியல் மூலமா தான் முதன் முதலா அறிமுகமானாங்க சுஜிதா. இந்த சீரியல் பொதிகை சேனல்ல ஒளிபரப்பாச்சு. அதுக்கப்புறமா சன் டிவில ஒளிபரப்பான கங்கா யமுனா சரஸ்வதி அப்படிங்கிற சீரியல்ல நர்மதா அப்படிங்கிற கதாபாத்திரத்துல நடிச்சாங்க சுஜிதா.
2001வது வருஷத்துக்கு அப்புறமா அவங்களுக்கு நிறைய சீரியல்ல நடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்துச்சு. Vijay TV, Surya TV, Mega TV, Gemini TV, Kalaignar TV இப்படி எக்கச்சக்கமான டிவி சேனல்ல இருக்கக்கூடிய சீரியல்ல இவங்க நடிச்சிருக்காங்க. அதிகபட்சம் தமிழ் அப்புறம் மலையாள மொழிகள்ல இருக்கக்கூடிய சீரியல்ஸ் நடிச்சிருந்தாலும் தெலுங்கு தொடர்களையும் அப்பப்போ நடிச்சிட்டு வராங்க சுஜிதா. ஆனா திரையில பெருசா நடிக்கல அப்படின்னாலும் கூட தென்னிந்தியா முழுக்க பிரபலமான ஒரு நடிகையா சுஜிதா இருந்துட்டு வராங்க. இப்போ வரைக்கும் நாடகங்கள் அவங்க நடிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ கூட ஜெமினி டிவில கீதாஞ்சலி அப்படிங்கிற தெலுங்கு சீரியல்ல நடிச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி கலைஞர் டிவில கௌரி அப்படிங்கிற சீரியல்லையும் நடிச்சிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவுல இப்போ விஜய் டிவில ஒளிபரப்பாகக்கூடிய குக் வித் கோமாளி சீசன் போட்டியாளராகவும் இருந்துட்டு வராங்க சுஜிதா. இப்போ இவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய புகைப்படங்கள் அதிக அளவு வரவேற்பு பெறும் வகையில இருக்கு. இத்தனை வருஷங்கள் ஆகியும் கூட அவங்களோட அழகு கொஞ்சம் கூட குறையாதத அந்த புகைப்படங்கள் வழியா பார்க்க முடியுது.